அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்து நபால இருபத்தி நான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வசனங்கள் பார்க்கலாம். சூரா நபாவுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா. இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா. இல்லா லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். ஹமீமம் ஹாவை லைட்டாக உச்சரிக்கணும். மீமில் வந்து யாமத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஹமீமன் தன்மீன் இருக்குது, தன்மீனை தொடர்ந்து லெட்டர் வாவ். ஸோ இது என்ன? இதுதான் பெல் குன்னா, இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். கைன் வல்லினை எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். சீனில் ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் காஃப் தன்வீன் பெற்று வந்திருக்கு, ஃபத்தா தைன். ஸோ நம்ம ஃபத்தாவாக மாற்றி ஓதணும். மத்துல் ஐவதுடைய சட்டம். இந்த இடத்துல காஃப் வந்து வல்லின எழுத்துங்கிறதுனால அதனுடைய உச்சரிப்பும் கொடுக்கணும். இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா. இருபத்தி ஆறாவது வசனம் சூரா நபாவினுடையது. ஜஸாஅ விஃபாகா. ஜஸாஅ விஃபாகா. ஜீம் ஃபத்ஹா ஜா ஜா ஜால வந்து மத் இருக்குது. மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையில் இடம்பெறக்கூடிய ஹம்சா மத்துல் முத்தசில் ஐந்து ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஜஸா அன் தன்வீனை தொடர்ந்து லெட்டர் வாவ் இதுகாம் பெல் குன்னா இணைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். ஃபா ஃபால வந்து அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் பெற்று வந்திருக்கு. நம்ம ஃபத்தாவா மாற்றி மதுல் இவதுடைய சத்தத்தை பயன்படுத்தி ஓதணும். இந்த வசனத்துடைய முடிவில் போன வசனத்துலேயும் நம்ம காஃப் தான் பார்த்தோம். அந்த காஃபுடைய உச்சரிப்பு தெளிவுபட இருக்கணும். அது வல்லின எழுத்தும் கூட அதற்கான உயிர் கொடுத்து ஓதணும். ஜஸாஅ விஃபாகா. இரண்டு வசனத்தையும் சேர்த்து பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இல்லா ஹமீமன் வகஸ்ஸாகா ஜஸாஅ விஃபாகா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த இரண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.